மருத்துவர் ஐயா கார்மேகம் அவர்கள்.
தமிழ் தேசிய கருத்தியலை வெகு மக்களுக்கு எடுத்துச் செல்கிற இந்த கூட்டத்தில் அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். ஆங்கிலத்தில் ஒரு சொலவடை சொல்வார்கள், பெட்டர் லேட் தேன் நெவர். அதாவது ஒரு காரியத்தை, ஒரு செயலை காலங்கடந்தாவது செய்து முடித்துவிட வேண்டும். செய்யாமலே இருப்பதை விட காலம் கடந்தாவது செய்து முடித்து விட வேண்டும். நான் எதை சொல்ல வருகிறேன் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். எங்கள் ஈரோட்டின் அழுக்கு அடையாளம் துடைத்தெறியப்பட்டு விட்டது. எனது உறவினர்கள் பல பேர் என்னிடம் தொலைபேசியில் அழைத்து கூறினார்கள், நீங்கள் காங்கயத்தில் உங்கள் தலைவருடன் உட்கார்ந்திருந்ததை பார்த்தேன், மிக துணிச்சலான நபர் அவர், நீங்களெல்லாம் அவருடன் இருப்பது எங்களுக்கு மிகவும் ஒரு உந்துதலாக இருக்கிறது, நாங்களும் உங்கள் கட்சிக்கு வருகிறோம் என்று கூறினார்கள். நம்பிக்கை அளிப்பதாக இருந்தது. எனவே இந்த பகுதி மக்கள் நீ கவலையே பட வேண்டியதில்லை. நமது ஈரோட்டின் அழுக்கு அடையாளம் ஈவேரா என்ற அழுக்கு அடையாளம் துடைத்தெறியப்பட்டு விட்டது. இந்த மண் தமிழர்களுடைய மண். ஏனென்றால் இந்த பகுதியில் ஏராளமான தமிழ் ஆளுமைகள் வாழ்ந்து மறைந்து இருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை பாருங்கள், மறைக்கப்பட்ட தமிழர். இவர் பா சுப்பராயன், நமது அண்மையில் உள்ள திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் உள்ள குமாரமங்கலத்தை சேர்ந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை தமிழ்நாட்டின் அப்பொழுது ஒன்றிணைந்த தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளம் இவையெல்லாம் சேர்ந்து மெட்ராஸ் பிரசிடென்சி என்று சொல்வார்கள் இல்லையா, சென்னை ராஜதானி, அதனுடைய முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது அவருடைய அமைச்சரவையில் முத்தையா முதல் முரளிதரன் முத்தையா முதலியார் முத்தையா முதலியார் மற்றும் சேதுரத்தன் ஐயர் என்று இரு அமைச்சர்கள் இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் செய்த சாதனையை எவரும் இன்னும் செய்யவில்லை. இந்த திராவிடர்கள் அடி பொய் சொல்லி கூறுகிறார்களே, இடஒதுக்கீடு நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று, இவர் செய்த சாதனைகளை நான் பட்டியலிடுகிறேன், தயவு செய்து செவிமடுங்கள். வகுப்பு வாரி இட ஒதுக்கீட்டு சட்டம், இந்து சமய அறநிலைத்துறை அமைப்பு, இதெல்லாம் அவர் செய்தது. சமூக நீதியுடன் கூடிய அரசு பணியாளர் தேர்வாணையம், தீண்டாமையை எதிர்த்து கடுமையான சட்டம், அரிஜன ஆலய நுழைவுச் சட்டம், ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம். அவரே ஒரு ஜமீன்தார், அவர் ஜமீன்தாரி ஒழிப்பு சட்டம் கொண்டு வருகிறார். முழுமையான முது முழு மதுவிலக்கு. இதனால் அப்பொழுது அரசுக்கு ஏற்பட்ட இழப்பு சுமார் பதினேழு கோடி ரூபாய். இழப்பு பெரியதல்ல, மக்களுடைய நலனே முக்கியம் என்று முழுமையான மழு மதுவிலக்கு. இழுபறியாக இருந்த மேட்டூர் அணை திட்டத்தை நூத்தி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் அளித்து மீண்டும் தொடங்க செய்தார். அண்ணாமலை பல்கலைக்கழகம் தொடங்க தனி சட்டம் இயற்றினார். தமிழ் உணர்வார் இவர் நேருவினுடைய அமைச்சரவை, அதாவது சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு, சுதந்திரத்துக்கு பிறகு ஐயா நேருவினுடைய அமைச்சரவையில் இவர் போக்குவரத்து அமைச்சராக இருக்கிறார். அப்பொழுது ஐயா வள்ளுவன், பாரதியார், நமது உழவு உழவுக்குடி மகன் ஆகியோருக்கு தபால் தலைகள் வெளியிட்டு கௌரவித்தார். அப்பேற்பட்ட ஒரு தமிழர் இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்தார். அவரையெல்லாம் கொண்டாடாமல் நாம் இருப்பது தவறு. அதே போல எண்ணற்ற ஆளுமைகள் இருந்துள்ளார்கள். உதாரணத்துக்கு இந்த புத்தகத்தை எழுதிய ஐயா புலவர் சே ராசு, இவர் மிகச்சிறந்த தமிழ் உணர்வாளர், ஏராளமான கல்வெட்டியல் ஆராய்ச்சிகள் செய்துள்ளார். தமிழ் பல்கலைக்கழகத்தில் இணைவேந்தராக இருந்திருக்கிறார். இவர்தான் இந்த புத்தகத்தை எழுதியவர். இந்த புத்தகத்தை மறுபதிப்பு செய்து மீண்டும் கொண்டு வந்து சேர்த்தது, நமது கைகளில் சேர்த்தது தமிழ் தேசிய பேரியக்கத்தின் ஐயா பெ மணியரசன் அவர்கள். இந்த புத்தகம் இந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் இருக்க வேண்டிய புத்தகம். அடுத்ததாக திருப்பூர் குமரன், இங்கே இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சென்னிமலையை சேர்ந்தவர். வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சொல்லி மண்டையில் விழுந்த அடியை தாங்கி அப்படியே அந்த இடத்தில் உயிர் விட்ட திருப்பூர் குமரன் இந்த மண்ணை சார்ந்தவர். அடுத்ததாக பே தூரன், இவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக இருந்து தமிழ் கலைக்களஞ்சியம் எழுதியவர். இவர் அண்மையில் உள்ள மொடக்குறிச்சி மஞ்சக்காட்டு வலசை சேர்ந்தவர். அடுத்ததாக கே பி சுந்தராம்பாள், ஔவையாராகவே வாழ்ந்து மறைந்தவர். இப்பேற்பட்ட ஆளுமைகள். மேலும் ராமாயணத்தில் ராமன் காவிய நாயகன், ஆனால் நமது தமிழ் மன்னன் ராவணனை முன்னிழுத்து ராவண காவியம் எழுதிய ஐயா புலவர் குழந்தை நமது தீரன் சின்னமலை அவர்களுடைய ஊரான ஓலவலசை சேர்ந்தவர். அவர் பிறந்து வாழ்ந்து மறைந்ததும் இந்த மண்தான். இப்படி அடுத்ததாக நீர் எப்பொழுதும் இறக்கத்தை நோக்கித்தான் ஓடும். ஆனால் அண்ணன் சொல்லியதை போல நீரை கீழிருந்து மேலாக ஏற்றுவதற்காக வளைந்து வளைந்து பாம்பு வாய்க்கால் என்று சொல்லுவ சொல் நமது பகுதியில் சொல்லுவோமே, அந்த காளிங்கராயன் வாய்க்காலை வெட்டி எக்கச்சக்கமான மக்களின் வாழ்க்கையில் விளக்கேற்றியவர் காளிங்கராயன். இப்படி இப்படி எண்ணற்ற தமிழ் ஆளுமைகள் வாழ்ந்து மறைந்துள்ளார்கள். அவர்களை நாம் கொண்டாட வேண்டும். அவர்களை கொண்டாடுவது அவர்களுக்கு புகழ் சேர்க்க மட்டுமல்ல, அவர்களை போன்ற மீண்டும் பல பல ஆளுமைகள் இந்த மண்ணில் நமக்கு தோன்ற வேண்டும்.
அடுத்ததாக இந்த Naam Tamilar கட்சி எனப்படுவது இப்பொழுது தோன்றியதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அவர்கள் இங்கிலாந்தில் படிக்க சென்றிருந்த பொழுது அங்கே இருந்த யுனைடெட் கிங்டம், அந்த ஒன்றிணைந்த யுனைடெட் கிங்டத்தில் இருந்த அயர்லாந்து நாட்டின் விடுதலை புரட்சியில் பங்கேற்ற டிவேல்ரா என்ற நபருடன் அவருக்கு தொடர்பு ஏற்பட்டது. அதில் அவர்கள் ஒரு ஸ்லோகத்தை முன்வைத்தார்கள். சீன் சீன் ஃபின் சைன் ஃபின் என்று ஒரு இயக்கம், அதாவது we Irish, நாம் ஐரிஷ் மக்கள், நாம் ஐரிஷ் குடிய குடிமக்கள் என்று ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி ஒரு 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 கருத்தை முன்மொழிந்து முன்னெடுத்தார்கள். அந்த கருத்து தான் அவர் மனத்தில் விதையாய் விழுந்தது. அவருடைய அந்த கருத்து பின்னாளில் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் Naam Tamilar கட்சி என்ற ஒரு இயக்கத்தை தோற்ற வழிவகுத்தது. ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சியை அப்பொழுது இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஜீரணித்து விட்டது. ஜீரணித்து விட்டாலும் ஆனால் நாம் தமிழர் கட்சியை அவர் அழிக்கவில்லை, அப்படியே சஸ்பெண்ட் சஸ்பென்ஷனில் வைத்திருந்தார். அது இப்பொழுது மீண்டும் உயிர் பெற்று பேரெழுச்சியாக வருகிறது. இந்த Naam Tamilar கட்சி இது பத்தோடு பதினொன்றான கட்சி அல்ல. இந்த கட்சி அடுத்த தலைமுறைக்கான கட்சி. இப்பொழுது இந்த கட்சியின் பொதுச் செயலாளராக இருப்பவர் ஒரு டபுள் எஃப்ஆர்சிஎஸ் படித்த ஒரு எலும்பு அறுவை சிகிச்சை மருத்துவர். இதன் பொருளாளர் எம்டி டிஎம் படித்த ஒரு இருதயவியல் சிகிச்சை வல்லுநர். நான் ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவர். நான் என்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. நான் சொல்ல வருவது, இது படு படித்த எண்ணற்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சி. ஏராளமான திறமையான வழக்கறிஞர்கள், ஏராளமான திறமையான பொறியாளர்கள், ஏராளமான கற்றறிந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் என்று பலதரப்பட்ட கற்றறிந்தவர்களை கொண்டுள்ள இந்த கட்சி. நான் இதற்கா இதை இதை முன்னிலைப்படுத்தி ஒரு பேரழைப்பு விடுகிறேன். நமது பகுதியில் உள்ள கற்ற கற்றறிந்த பெருமகனார்கள் இந்த கட்சியை கூர்ந்து கவனித்து இந்த கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். தங்களுக்குள் இருக்கிற தமிழ் தேசிய உணர்வை தங்கள் மனதுக்குள்ளே வைத்து பூட்டிக் கொள்ளாமல் அதை வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இது தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் இது ஒரு பிறவி கடமை. இது சீமான் என்ற ஒரு தமிழ் தனி நமலர் நபரின் கடமை மட்டுமல்ல. வாழ்வது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை.
வாழ்வுக்கும் இறப்புக்கும் நடுவில் நமது வாழ்க்கை ஒரு பயனுள்ள வாழ்க்கையாக அமைய வேண்டும். அது தனது சொந்த வாழ்க்கைக்காக, சொந்த குடும்பத்துக்காக மட்டுமல்லாமல் தான் சார்ந்துள்ள இனத்துக்கு அது பயனுள்ள வகையில் அமைய வேண்டும். அந்த வகையில் நான் எனது தொழிலை கவனித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அண்ணன் எனக்கு இந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். அந்த தேர்தலில் நாங்கள் தமிழ்நாட்டில் சற்றேறத்தாழ ஐந்து ஐந்து இடங்களில் Naam Tamilar Katchi மூன்றாவது இடத்தில் வந்தது. அதில் நமது ஈரோடு தொகுதியும் ஒன்று என்று சொல்லி சொல்லிக் கொள்வதில் எனக்கு பெருமிதம். அந்த வாய்ப்பு கொடுத்த அண்ணனுக்கு மீண்டும் நன்றி. அடுத்ததாக நமது வேட்பாளர் தேர்வு, சகோதரி சீதாலட்சுமி அவர்களை நான் அண்ணாந்து பார்க்கிறேன். அப்பெயர்பட்ட ஒரு கொள்கை பிடிப்புள்ள தமிழ் தேசிய உணர்வுள்ள ஒரு வேட்பாளர் அவர். அவரை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது ஈரோடு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு வரலாற்று வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த வரலாற்று வாய்ப்பை நமது ஈரோடு பகுதி வாழ் மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் தமிழர்களின் வரலாறு முடக்கப்பட்டதோ அங்கே அது மீண்டும் பேரெழுச்சி பெற வேண்டும். அதற்கு நமது பகுதி மக்கள் சகோதரி சீதாலட்சுமி அவர்களை ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வது அவருக்கு மட்டும் பெருமை அல்ல, நமது Naam Tamilar கட்சிக்கு மட்டும் பெருமை அல்ல, நமது ஈரோட்டுக்கும் அது ஒரு மிகப்பெரிய பெருமை, பெருமிதம். எனவே எனது ஈரோடு பகுதி வாழ் நண்பர்களே, உறவுகளே, நான் உங்களை இரு கரம் கூப்பி வேண்டுகிறேன். நாம் தமிழர் கட்சிக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து உங்களுடைய தமிழ் உணர்வை, தமிழ் தேசிய உணர்வை வெளிப்படுத்தி நமது மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.